வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் ஜூன் நான்காம் தேதி முதலமைச்சர் சிறைக்கு செல்ல போகிறாரா? இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை தெள்ள தெளிவாக வந்து பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்க கம்பல்சரி நியூ வியூவரா இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்கு. நியூ வியூவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், தங்க புதல்வன் என்று அழைக்கப்படக்கூடிய முதலமைச்சர், திராவிட மாடல்களின் அரசின் நாயகன், நூற்று ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளை எடுத்து ஸ்டாலின் முதலமைச்சராக ஆனவர். யார் தான் சிறைக்கு போல? தெலங்கானா முதலமைச்சர் சிறைக்கு போயிட்டு வந்தவர் தான். ஆந்திராவின் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியார் நேனு சிறைக்கு போயிட்டு வந்தவர் தான். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சிறைக்கு போயிட்டு வந்தவர் தான். என்ன ப்ரோ இப்படி பொசுக்குன்னு வதந்தியை பரப்புறீங்கன்னு சொல்லிட்டு நினைச்சுக்காதீங்க. ஏங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சிறைக்கு சென்று வந்தவர் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மிசா வழக்குல சிறைக்கு சென்று அடி வாங்கி உதை வாங்கி வந்தவர் நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஏன் ப்ரோ? சரி ஓகே, அதுக்குன்னு ஏன் ப்ரோ நீங்க கலாய்க்கிறீங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை அப்படின்னு சொல்லிட்டு சில சில விதமான திராவிட ஊபிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருவீங்க. நான் சொல்றது இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் மட்டுமே, அதை மட்டுமே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய முதலமைச்சரும் சரி, எதிர்கட்சி தலைவர்களும் சரி, நிறைய பேர் சேர்ந்து தமிழ்நாட்டில் இந்த கட்சி தான் இப்போ ரூலிங் பார்ட்டியாக இருக்கு. திமுக தான் ரூலிங் பார்ட்டி. அப்போ அந்த திமுகவை வேரோட அழிக்கிறதுக்கு இப்போ மேலே மட்டும் காங்கிரஸ் ஆட்சி இருந்து திமுக இதே வலுவான நிலையில இருந்தா பிஜேபியிலிருந்து அதிமுகவிலிருந்து எல்லாமே காணாமல் போயிடும். திமுக இன்னும் பூஸ்ட் எனர்ஜி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ எஷ்டத்துக்கும் ஊழல் அடிப்பாங்க. அது மட்டுமா, ரெண்டு மூணு பேரை சென்ட்ரல் மினிஸ்டராக வேற ஆகிடுவாங்க. ஓகேங்களா? தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்து கேபிள் திருடன் என்று இன்று வரைக்கும் அன்புடன் அழைக்கப்படக்கூடிய என்னதையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோமே, அவருடைய பெயர் கேபிள் திருடன், இப்போ வரைக்கும் வைத்த பேர். அதனால வந்து ஜூன் நான்குக்கு பிறகு அசுர பலத்தோடு மூன்றாவது முறையாக நாங்கள் தான் பிரதமராக வரப்போகிறோம். ஸோ நாங்கள் பிரதமராக வந்த பிறகு நாங்கள் பேசிக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கி ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா மோடி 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 என்று மோடியை பற்றியே பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, சரி ஓகே, மூன்றாவது முறையையும் நம்முடைய பிஜேபியையே வைத்து வர வைத்து விடலாம், வந்துட்டோம், பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இதுக்கு ஒரு முடிவு எங்க? பிஜேபி வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ அடுத்த முறை இந்தியாவில் இந்த முறையும் பிஜேபி வந்துட்டு அடுத்த முறை பிஜேபியை வர்ற விட்டி ஃபர்ஸ்ட் இந்த முறை வந்தாங்கனாலே அவங்க முடிச்சு விட்டுருவாங்க, அது வேற விஷயம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இந்த முறையே வந்து பிஜேபியை வரவிடாமல் தடுப்பது, தடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பார்ட்டியாக எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சி போற்றப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும். ஸோ பிஜேபிக்கு நாற்பது சீட்டு கிடைக்கல, நாற்பது சீட்டுக்கு தடுமாறுறாங்க அப்படின்னா அந்த நாற்பது கட்சி நாற்பது இருக்கக்கூடிய திமுக தான் அப்படின்னா அந்த திமுகவுக்கு ஸோ